அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Karthick's Prediction YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் மார்ச் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்ரவார பங்குனி பிரதோஷம். வெறும் 5 முறை இந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை எழுதி பாருங்கள். நீங்கள் நினைத்த ஒரு காரியம் உடனடியாக கைகூடும். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே நீங்க தாராளமாக செய்யலாம். நம்ம யூடியூப் சேனல்ல நினைத்த காரியம் மின்னல் வேகத்தில் நடக்க நிறைய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள், தாந்திரிக முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு law of attraction method. Law of அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய சக்தி மிக்க வேதிக் ஸ்விட்ச் வேர்ட்ஸை இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்ல சமீப காலமாக நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கான காரணம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், அதே நேரத்தில் இன்ஸ்டன்டா இமீடியட்டா நமக்கு பலனையும் கொடுக்குதுங்க. இதுவரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா ஸ்விட்ச் வேர்ட் மெத்தட்ஸ் கீழையும் பார்த்தோம்னா அந்த அளவிற்கு பாசிட்டிவான சக்சஸ்ஃபுல் கமெண்ட்ஸை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால தாங்க இன்னும் நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் இந்த வார்த்தை மிக மிக ஆற்றல் உடையது. நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. சோ நாளைய சுக்கிரவார பிரதோஷத்தில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வார்த்தையை நீங்க எழுதி பாருங்க. மின்னல் வேகத்தில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம பார்க்க போகும் அந்த ஆற்றல் மிக்க வார்த்தை என்ன, அதை எந்த நேரத்தில் எழுதினால் உச்சக்கட்ட பலன்கள் கிடைக்கும்ன்ற ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், இது ஒரு முழுமையான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடா இருக்கிறதுனால இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்க எழுதலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த வார்த்தையை நீங்க எழுதலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா பொதுவாகவே பிரதோஷ காலம்னு நம்ம சொல்றது மாலை 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு நந்தி தேவருடைய 2 கொம்புகளுக்கு இடையே நடனமாடிய நேரம் தாங்க இந்த பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு, முப்பெரும் தேவியர்கள், முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள்னு அனைவருமே சிவபெருமான் அருகில் இருப்பதாக ஐதீகம். அதனால தாங்க இந்த பிரதோஷ நேரத்தில் சிவலிங்க தரிசனத்தை நாம் செய்வது மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும்னு சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. சோ வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைய தினம் நீங்க ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வாங்க.
அதிலும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சுக்ரவார பிரதோஷம் அன்று சிவலிங்க தரிசனத்தை நாம் செய்தால் பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியாக தீரும். அவசர பண தேவையில இருக்கிறவங்க நாளைய தினம் கட்டாயமாக நீங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சு பாருங்க. பணம் தொடர்பான உங்களுடைய முயற்சிகளுக்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணுங்க. நிறைய கோரிக்கைகளை நாம் வைக்க கூடாதுங்க. ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை மட்டும் நீங்க வைங்க. வெறும் 5 முறை எழுதினாலே பலன்கள் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்க வார்த்தையை தாங்க நம்ம எழுத போறோம். அதிகமாகவும் நீங்க எழுத வேண்டாம், குறைவாகவும் எழுதக்கூடாதுங்க. கரெக்டா 5 முறை நீங்க எழுதினாலே போதும். எந்த நேரத்துல இதை எழுதலாம்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல பிரதோஷ நேரத்தில் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உச்சக்கட்ட பலன்கள் கிடைக்கும். அதாவது நாளைய தினம் மார்ச் 22 வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல இப்ப நம்ம பார்க்க போகும் வார்த்தையை எழுதுவது மின்னல் வேகத்தில் பலனை நமக்கு கொடுக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க மாலை 4:30 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் முழுவதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய திரையோதசி திதி தாங்க பிரதோஷ காலம். நாளைய தினம் இரவு நேரம் முழுவதுமே திரையோதசி திதி இருப்பதனால நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க எழுதலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை தாராளமாக நீங்க பயன்படுத்தலாம். சிவபெருமானுடைய அருளால் அந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேறும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வார்த்தையை எழுதுவதற்கு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற கோடு போடாத பேப்பரை எடுத்துக்கோங்க. நோட் புக்ல எழுத வேண்டாம், பேப்பர்ல தாங்க நம்ம எழுதணும். எழுதுவதற்கு ப்ளூ கலர், கிரீன் கலர் அல்லது ரெட் கலர் பென் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளூ, ரெட் அல்லது கிரீன் கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் கலர் கருப்பு நிறத்தை மட்டும் எழுதுவதற்கு பயன்படுத்த வேண்டாம். சக்தி மிக்க அந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதுவதற்கு முன்பாக உங்களுடைய உணர்வு நிலை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோரிக்கை அல்லது தேவைக்காக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அந்த கோரிக்கை உண்மையாகவே நிறைவேறிட்டா நீங்க எந்த அளவிற்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலையை அப்படியே நீங்க கொண்டு வாங்க. இதுதாங்க முக்கியமான ஒரு ரகசியம். ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்றேங்க, ஒரு 10 லட்சம் ரூபாய் ரொம்ப அவசரமா உங்களுக்கு தேவைப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த பணம் உடனே உங்க கைக்கு கிடைச்சிட்டா நீங்க எந்த அளவிற்கு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலையை தத்ரூபமா நீங்க கொண்டு வரணும். இது செயற்கையா இருக்கக்கூடாதுங்க, உண்மையாகவே நீங்க ஃபீல் பண்ணணும். அந்த உணர்வு நிலையோட சிவபெருமானை மனதார நீங்க நினைச்சுக்கிட்டே இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டை வெறும் 5 முறை நீங்க எழுதினாலே போதும். சிவா Magic miracle begins now. Shiva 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 magic miracle begins now. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான வாக்கியம், சக்தி மிக்க ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உடைய காம்பினேஷன் இது. சிவான்ற வார்த்தை ஒரு வேதிக் ஸ்விட்ச் வேர்ட். வெறும் 5 முறை மட்டும் தாங்க நம்ம எழுத போறோம். ஸோ அமைதியான மனநிலையில பொறுமையா நீங்க எழுதுங்க. ரொம்ப வேக வேகமா நீங்க எழுத வேண்டாம். எழுதி முடிச்சிட்டு சிவபெருமானுக்கு உங்களுடைய நன்றியை நீங்க சொல்லுங்க. அதற்கு பிறகு அந்த பேப்பரை ஒரு சேஃப்டியான இடத்துல நீங்க வச்சிருங்க. ஒரு நோட் புக்குள்ள அல்லது பூஜை அறையில அல்லது உங்க ஷோல்டர் பேக் வச்சிருந்தீங்கன்னா அதுல கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த பேப்பரை நீங்க மடிச்சு கூட வச்சுக்கலாம். எந்த கோரிக்கைக்காக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறினதற்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க எரிச்சிடுங்க. எரிப்பது அப்படின்றது அக்னியில் சேர்ப்பதற்கு சமம். சிவபெருமானே அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கை முழுமையாக நிறைவேறினதற்கு பிறகுதாங்க அந்த பேப்பரை நீங்க எரிக்கணும். எந்த நாள் எந்த நேரம் வேணாலும் இதை நீங்க எரிக்கலாம். ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் 100% முழு நம்பிக்கையுடன் சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய அந்த கோரிக்கை மின்னல் வேகத்தில் நிறைவேறும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.